அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் Marjuka. நான் புனித மேரி ஸ்டோப் நடுநிலை பள்ளியில் ஆறாம் வகுப்பு படிக்கின்றேன். இயல், இசை, நாடகம் என முத்தமிழாய் என் மூச்சு காற்றில் கலந்து வள்ளுவரின் வாசகமாய் இரண்டடியில் என் நெஞ்சில் நுழைந்து என்னாலும் என்னையாளும் என் தமிழ் அன்னையை வணங்கி பேச்சு போட்டிற்கு வந்ததொரு அழைப்பு, போட்டிற்கு தரப்பட்டது நல்லதொரு தலைப்பு. அழைப்பில் மகிழ்ந்து தலைப்பை புரிந்து தலைப்பிற்குள் நுழைகிறேன். தாருங்கள் தங்கள் செவிகளை. திருவள்ளுவர் தனது திருக்குறளில் அறிவின் மகத்துவத்தை பற்றி மிக அழகாக கூறியிருக்கிறார். அவற்றில் நான் பேச விரும்பும் குறள், அறிவுடையார் எல்லாம் உடையார், அறிவிலார் என்னுடைய ரேனும் இலர். அதாவது அறிவுடையவர்கள் பொருட்செல்வம் இல்லாதவராய் இருக்கலாம், ஆனால் அறிவு செல்வம் அவரிடம் இருப்பதால் எல்லா செல்வங்களையும் அவரால் பெற முடியும். அறிவு இல்லாதவர் பொருட்செல்வம் பெற்றிருந்தாலும் தம் அறிவின்மையால் அச்செல்வத்தை இழந்துவிடக்கூடும் என்று நாற்பத்தி ஒன்றாவது அதிகாரம் அறிவுடைமையிலுள்ள இந்த திருக்குறள் நமக்கு உணர்த்துகிறது. இந்த உலகில் இன்று நாம் பயன்படுத்தும் கைபேசி, இணையம், விமானம், மருத்துவ முன்னேற்றம் இவை அனைத்தும் அறிவின் விளைவால் தான் உண்டாயிற்று. அறிவு இல்லை என்றால் மனிதன் இன்னும் குகையில் தான் வாழ்ந்திருப்பான். அறிவின் வெளிச்சம்தான் மனிதரை மிருக குணங்களிலிருந்து மனிதராக மாற்றியது. அறிவு என்பது புத்தகங்களில் மட்டுமில்லை, அனுபவத்தில், நல்லுணர்வில், ஒழுக்கத்தில், வாழ்க்கைக்கான பழக்கத்தில் என எல்லாவற்றிலும் இருக்கிறது. இந்த உலகத்தில் மனிதர்களாக பிறந்தவர்கள் அனைவருமே பிறப்பால் சமமானவர்கள் தான். இருப்பினும் அவர்களிடம் இருக்கின்ற பணம், புகழ், செல்வம், ஆடம்பரம், சொத்துக்கள் இவையெல்லாம் தற்காலிகமாக மகிழ்ச்சியையும் பெருமையையும் கொடுக்கலாம். ஆனால் அறிவு இல்லை என்றால் இவை அனைத்தும் வீணாகிவிடும். நம் வாழ்வில் எந்த அளவுக்கு செல்வத்தையும் பதவியையும் தேடினாலும் முதலில் தேட வேண்டியது அறிவுதான். அறிவு என்பது சிறந்த வாழ்க்கைக்கான கதவுகளை திறக்கும் திறவுகோலாகும். இது புத்திசாலித்தனமான தேர்வுகளை மேற்கொள்ளவும், சவால்களை சமாளிக்கவும், நமது தன்னம்பிக்கையை அதிகரிக்கவும், மற்றவர்களுடன் பழகவும், நமது தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கையில் நமக்கு ஏற்படும் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நமக்கு உதவுகிறது. படிப்பறிவு, கேள்வி அறிவு இரண்டிலுமே நாம் சிறந்து விளங்க வேண்டும். அறிவு ஒன்றே துன்பங்களை போக்க வல்லது. அதற்கு இணையான சக்திகள் இந்த உலகில் வேறில்லை.
அறிவே சிறந்த சக்தி என்றார் சுவாமி விவேகானந்தர். உன் மூளைதான் உனக்கு மூலதனம். அதை நீ சரியாக பயன்படுத்தினால் உன்னை யாராலும் ஏமாற்ற முடியாது. உன் நுண்ணறிவும் கற்ற கல்வியும் பெற்ற அனுபவமும் உன்னை ஒருபோதும் கைவிடாது. அது உன்னை மாபெரும் மனிதனாக்கும் என்றார் doctor A P J Abdul Kalam ஐயா அவர்கள். நீ கேட்கும் கேள்விதான் உன்னை திறக்கும் சாவி. உன் திறமையை அறிந்துவிட்டால் உனக்கேது தோல்வி? ஆண்ட்ராய்டும் பென்டிரைவும் ஆட்சி செய்யும் இக்காலத்தில் ஃபேஸ்புக்கில் லைக் போடுவது, வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் போடுவது, இன்ஸ்டாகிராமில் இணைப்பிரியாமல் இருப்பது, கூகுளிலேயே குடியிருப்பதுமாக இருந்தால் நம் அறிவு வளராது. மாறாக மணற்கேணியை தோண்ட தோண்ட நீர் ஊறுவது போல நல்ல புத்தகங்களை படிக்க படிக்க அறிவு பெருகும். அறிவால் மட்டுமே தான் ஆரோக்கியமான சமுதாயம் வளரும். சிற்பி கல்லை அழகான முறையில் வடிப்பது போல் ஒருவன் கற்கும் கல்வி அவனை ஆற்றல் மிக்கவனாகும். அவனுக்கு எந்த சந்தர்ப்பத்திலும் அழிவு வராமல் காக்கும் கேடயமாகவும் அறிவு விளங்குகிறது. அறிவுதான் அச்சம் காக்கும், அறிவுதான் ஏழ்மை போக்கும், அறிவுதான் ஏழ்மை இல்லாத சமுதாயத்தை உருவாக்கும். அறிவு செல்வம் நெருப்பால் வேகாது, வெள்ளத்தால் அழியாது, கள்வர்களால் திருட முடியாது, பொறாமையால் பொசுக்கவும் முடியாது. அறிவை பெற்றால் நாமும் உயரும், நம்மால் சமூகமும் முன்னேறும் என்று கூறி எனக்கு பேச வாய்ப்பளித்த யான் தமிழ் அறக்கட்டளை குழுவிற்கும் சுதர்ஷன் கல்வி குழுமம் புதுக்கோட்டை மற்றும் எஸ் கே பி திருவண்ணாமலை குழுவிற்கும் என் மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.